கைஸ், ஏர்போர்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 10த்துலேருந்து 12த்துலேருந்து அதுக்கு மேலே டிகிரி, டிப்ளமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி வேரியஸ் டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் போஸ்டிங் தகுந்த மாதிரி 25,000, 35,000 அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வேரி ஆகுது கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி freshersselect.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் ரெண்டு டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப். அதாச்சும் இவங்களோட ஒர்க் வந்து என்ன மாதிரி இருக்குன்னா, ஏர்போர்ட்டில் வந்து டிக்கெட் கொடுக்குற இது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிக்கெட்லாம் ரிசர்வ் பண்ணுவாங்க இல்லையா, அதை வெரிஃபை பண்ணுறது, அதுக்கப்புறம் பேசஞ்சர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா லைக் அந்த பிளேன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி ஓவராலாக வந்து இந்த மாதிரி ஒர்க் இருக்கும். லைக் ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப் அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க் தான். ஸோ இந்த கேட்டகிரியில் வந்து பார்த்திங்கன்னா 1017 வேகன்சிஸ் கிட்டக்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் then அதுக்கப்புறம் லோடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 429 வேகன்சி கிட்டக்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக 1400 வேகன்சி கிட்டக்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப் கேட்டகரிக்கு ஜஸ்ட்டு நீங்கள் 12th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 25,000லேருந்து 35,000 வரைக்கும் வந்து இதோட சேலரி வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் 30 இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் then அதுக்கப்புறம் லோடர்ஸ் கேட்டகரிக்கு ஜஸ்ட்டு 10th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. அதே மாதிரி ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 20, மேக்ஸிமம் 40 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட மேக்ஸிமம் சேலரியாக 25,000 வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க கைஸ். எல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட எக்ஸ்ட்ரா எலிஜிபிலிட்டி டீட்டெயிலாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன் டைம் வந்து செக் பண்ணிக்கிங்க. அண்ட் நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னன்றதை வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃபோட ஒர்க் வந்து பேசஞ்சரை செக் பண்ணுறது, டிக்கெட் ரிசர்வேஷனில் இருப்பாங்க, போர்டிங்கில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பேசஞ்சர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப் வந்து இருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஏர்போர்ட் லோடர்ஸ்க்கு வந்து என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்றதையும் கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரிட்டர்ன்ஸில் பொறுத்த வரைக்கும் general awareness, aptitude and reasoning, English knowledge, aviation knowledge இது எல்லாமே இருக்கும். ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். 90 மினிட்ஸ்க்கு வந்து இந்த டெஸ்ட்டு நடக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
டீட்டெயிலாக வந்து நீங்கள் இதுலேயுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வாரியாகவே வந்து இங்கே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் then இதில் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் கூட வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன கரெக்டாக தெரியுமோ அதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணாலே வந்து ஓகே தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சவுத்தில் வந்து உங்களுக்கு பெங்களூர் லொக்கேஷன்லாம் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. பெங்களூர், மைசூர், எர்ணாகுளம், கண்ணூர், திருவனந்தபுரம் இந்த லொக்கேஷன்லாம் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு வேறு சிட்டிஸில் இருந்தால் கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, மதுரை லொக்கேஷன்லேயும் வந்து அவைலபிள் இருக்குது. ஹைதராபாத், விசாகப்பட்டினம் அந்த லொக்கேஷனில் கூட வந்து பார்த்திங்கன்னா நியர்பை இருக்குது. பட் மோஸ்ட்லி வந்து சென்னை அண்ட் மதுரையை நீங்கள் கொடுங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் then ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கூட வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் டீட்டெயிலாக வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கிங்க. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரிட்டன் காமிச்சேன் இல்லையா, அது வந்து உங்களுக்கு இருக்கும். அண்ட் இன்னொரு கேட்டகரிக்கு வந்து இன்டர்வியூ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டுமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா 350 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. லோடர் கேட்டகரிக்கு 250 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அப்ளிகேபிளாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.